kana tv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உமனியா பியூட்டி பார்லருக்கு தான் வந்திருக்கோம். மேம் எத்தனை வருஷமாக பார்லர் நடத்திட்டு இருக்காங்க, கஸ்டமர்லாம் என்ன மாதிரி சர்வீஸ்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான் தான் வந்திருக்கோம். ஆரம்பிக்கலாம். வணக்கம் மேம்.
அனைவருக்கும் வணக்கங்க.
நீங்கள் எத்தனை வருஷமாக பார்லர் நடத்திட்டு இருக்கீங்க?
நான் இங்கே ஒரு 7 இயர்ஸாக பார்லர் வச்சுருக்கோம்.
7 இயர்ஸாக வச்சுருக்கீங்க.
Womaniya Beauty Care. இங்கே வந்து ப்ரைடல் ஒர்க்கும் பண்ணுறோம். பசங்களுக்கு ட்ராமா காஸ்டியூம்ஸு, ஃபேன்சி ட்ரெஸ்ஸு, ஸ்கூலுக்கு காம்படிஷன் ட்ரெஸ்ஸஸ்ஸு அதையும் வச்சுருக்கோம். அண்ட் டான்ஸ் கிளாஸும் இங்கே நடத்திட்டுருக்கோம்.
ஓகே, சூப்பருங்க மேம்.
ம்.
கஸ்டமர் எந்த மாதிரி சர்வீஸ்லாம் உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க, என்ன மாதிரி சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு வர்றது?
நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம்னா ஃபஸ்ட்டு பண்ண போகிறதே வந்து ஐப்ரோஸ்க்கு தான் வருவாங்க. ஐப்ரோஸ்க்கு வரவங்க அதில் 1-2 பேர் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணும்னா ஃபேஷியலு, பட்ஜெட் பொறுத்து தான்.
ஃபேஷியல்லாம் பண்ணிக்கிறாங்க.
ஃபேஷியலு லைட்டாக மேக்கப் பண்ணிக்கிறதுக்காக வருவாங்க.
ஃபேஷியலுக்கெலாம் எவ்வளோ வாங்குவீங்க நீங்கள்?
ஸ்டார்டிங் வந்து 500லேருந்து உங்களுக்கு 2000 வரையும் இருக்குது ஃபேஷியல்.
என்ன மாதிரி ஃபேஷியல்லாம் பண்ணுறீங்க?
அதான் ஃப்ரூட் ஃபேஷியலு, பிராண்டட் ஃபேஷியலு, எல்லா ஃபேஷியலுமே இருக்குது. அவங்க ப்ரைஸ் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி ஃபேஷியல் பண்ணுவோம்.
அவங்களுக்கு என்ன மாதிரி ரேட்டு கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணிவிடுவீங்க.
அவங்க ஸ்கின்னுக்கு அவங்க அவங்க பிம்பிள்ஸ் இருந்தால் அதுக்கேற்ற ஃபேஷியலு அந்த மாதிரி நிறைய பண்ணுறோம்.
ஓகே,
ஃபேஷியலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அவங்க ஃபேஸ்க்கு என்ன சூட் ஆகுதோ அதை அவங்களுக்கு சொல்லிவிட்டு அதை பண்ணுவோம்.
சரி, ஓகேங்க மேம்.
ம்.
அப்புறம் இந்த மாதிரி செட்டு நகைலாம் வாடகைக்கு கொடுக்குறதா சொன்னாங்க.
ஆமாம், இங்கே ப்ரைடல் ஜுவல்லரி செட்ஸும் ரெண்ட்டுக்கு தரோம். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு ரெண்ட்டுக்கு வந்து 500லேருந்து 2500 வரையும் இருக்குது.
சரி, ஓகேங்க மேம். நீங்கள் பார்லர் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஓன் காசு போட்டு ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்லை பேங்க்கில் எதனா லோன் அந்த மாதிரி வாங்குனீங்களா?
ம். நான் வந்து கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாக இது ட்ரைனிங் கொடுக்குறாங்கல்ல, அங்கேயும் முடிச்சுட்டு பேங்க் லோனு அப்ளை பண்ணி வாங்கிட்டு தனியாகவும் ப்ரைவேட்டாகவும் நிறைய கிளாஸஸ் போயிட்டு இந்த பார்லர் ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி, ஆனால் லோன் வாங்கி தான் ஆரம்பிச்சிங்க.
லோன் வாங்கி தான் ஆரம்பித்தது.
நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
நான் எனக்கு கொடுத்தது இல்லை அமௌண்ட் வந்து 1 lakh தான் கொடுத்தாங்க. ஒரு 2 lakhs வந்து நான் போடுற மாதிரி இருந்தது. இப்போ ஒரு 10 lakhs கிட்ட இருக்குது.
10 lakhs இப்போ ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ம். இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆமாம், இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
சரி, நீங்கள் மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். அது வந்து
மாதம் இல்லை, ஓரலாக நீங்கள் ஒரு மாதம் அதிகமாக வரும், ஒரு மாதம் கம்மியாக,
அப்ராக்சிமேட்டாக ஒரு 30,000 அந்த மாதிரி இருக்கும்.
எப்படியாவது மாதம் ஆனால் உங்களுக்கு வந்துடும். இல்லை ப்ரைடல்லாம் நிறையா கல்யாண சீசன்லாம் இருக்கே அப்படின்னு.
ம் ம். அதுதான், அது சீசன், மேரேஜ் சீசன் டைமில் உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. இப்போ புரட்டாசி ஒன்றும் இருக்காது அவ்வளோவோ. அது ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 அந்த மாதிரி இருக்கும்.
சரி, ஓகேங்க மேம்.
ம்.
உங்களோட பார்லரில் வேறு என்னென்னலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன சர்வீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம்.
ம். இங்கே ப்ரைடலுக்கு தேவைப்பட்ட சம்மந்தப்பட்ட எல்லா ஜுவல்ஸு எல்லாமே இருக்குது. ஹேர் ஸ்டைல் எல்லாமே பண்ணுறோம்.
இப்போ ப்ரைடலுக்கு வந்தாங்கன்னா நகை செட்லாம் உங்ககிட்ட இருந்தே வாங்கிக்கலாம்.
சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ண வாங்கிக்கலாம். சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணி தரோம்.
ஹேர் ஆக்சசரிஸ் எல்லாம் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் நாங்கள். அண்டு கிட்ஸுக்கு ஃபேன்சி ட்ரெஸ்ஸு அதுவும் எல்லாமே இங்கே இருக்குது.
இப்போ ப்ரைடல் பண்ணுறதுக்கு வந்தாங்கன்னா நீங்கள் வந்து சாரீஸு அப்புறம் ஹேர் ஸ்டைல்லாம் ஃப்ரீயாகவே பண்ணி தந்துடுவீங்க.
ம். பேக்கேஜ் அது 3000 ருபீஸ்லேருந்து பேக்கேஜ் இருக்குது. 3000லேருந்து 15,000 வரையும் இருக்குது. அவங்களுக்கு எது அஃபோர்டபுளோ அந்த பேக்கேஜ் எடுத்துக்கலாம்.
3000க்கே பண்ணி தரீங்களா ப்ரைடல்லாம்?
ம், பண்ணித்தரோம் பண்ணித்தரோம் <laughs> பண்ணித்தரோம்.
இல்லை ரொம்ப கம்மியாகவே பண்ணுறீங்க. இல்லை நாங்கள் கேள்விப்படுறது பார்த்தீங்கன்னா 7லேருந்து பார்த்தீங்கன்னா 25 வரைக்கும் வாங்குறதா சொல்கிறாங்க.
ஆ ஆ அப்படிங்களா? இல்லை, இங்கே வந்து எல்லாருமே இப்போ சாரீஸ்லேயே 100 ருபீஸ் சாரீஸும் இருக்குது, 10,000 ருபீஸ் சாரீஸும் இருக்குது. 100 ருபீஸ் சாரீஸ் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க தான். அதனால் யாருக்கு எந்த ரேஞ்சு உங்களுக்கு சூட் ஆகுதோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம்.
கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி காசு வாங்கிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ ஒருத்தர் 7000 கொடுத்து தான் மேக்கப் பண்ணி அவங்க மேரேஜ் பண்ணிக்கணுன்ட்டு எல்லாருக்கும் அது சூட்டபிள் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கு அந்த ஆசை இருக்கும். ஆனால் வந்து அந்த அவ்வளோ அவ்வளோ அமௌண்ட் அவங்க பேரண்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
அவங்க வீட்டு
அவங்களுக்கெல்லாம் நாங்கள் 3000 பண்ணித்தரோம்.
ஓகே சூப்பர். அப்போ கம்மியாக பண்ணி தருவீங்க, காசு கம்மியாக தராங்க அப்படின்னா
ஆமாம் ஆமாம். உங்களுக்கு வந்து குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்காது, நல்லா இருக்கும்.
குவாலிட்டி நல்லா பண்ணுவீங்க, ப்ரைஸ் கம்மியாக வாங்கிக்க.
ப்ரைஸ் வந்து எங்களுது இது ஷாப் வந்து ஓன் ஷாப்பு, ரெண்டடு அந்த அவசியம்லாம் இல்லை. அதனால் அந்த ப்ரைஸில் நாங்கள் கம்மி பண்ணி பண்ணித்தரோம்.
அதனால் நீங்கள் கம்மியாகவே பண்ணி தர்றீங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டைலரிங் பண்ணுவாங்க, இல்லை வீட்டிலேருந்தே வேறு ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் எதுக்கு பியூட்டி பார்லர் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நீங்கள் நினச்சிங்க?
பியூட்டி பார்லர் ஏன் வைக்கணும்னு நினச்சேன்னா, எனக்கு பர்சனலாக மேக்கப் ரொம்ப பிடிக்கும். அண்டு ஒருத்தர் மேக்கப் போயிட்டு இப்போ நீங்கள் நான் ரோட்டில் நடந்து போகிறீங்கன்னா கூட ஒரு ஆட்டோக்காரர் மேடம்னு சொல்லி கூப்பிட்றதே அவங்களுடைய லுக் பார்த்து அந்த இது பார்த்து தான் இருப்பாங்க. அதனால பர்சனலாக எனக்கு மேக்கப் பிடிக்குன்றதுனால இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே நான் வந்தேன்.
ஒரு ஆளை பார்த்து தான் எடை போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
ஆமாம். ஃபஸ்ட்டு ஒரு பார்த்த உடனே ஒரு இம்ப்ரெஷன் ஆகுறதே அவங்க ஃபஸ்ட் லுக்கில் தான். அது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் மனசுக்குள்ளே என்ன அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட்.
அதனால நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு நீட்டாக இருக்கணும்.
ம். செல்ஃபாக, ஆமாம், நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிறதுல தான் நம்ம கான்ஃபிடென்ஸே இருக்கும்.
ஆமாம், கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்றது உங்களோட தாட்.
ம் ம்.
அதனால பியூட்டிஷியனுக்கு வந்தீங்க. சரி, உங்கள் வீட்டில் சப்போர்ட்லாம் எப்படி பண்ணாங்க? அவங்க நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னாங்க? இல்லை இப்போ போயிட்டுருக்கு, இப்போ என்ன பண்ணுறாங்க, சப்போர்ட்டிவாக இருக்காங்களா?
எல்லார் வீட்லேயும் ஸ்டார்டிங் பாயிண்டில் இந்தாம்மா நீ 10 லட்ச ரூபாய் நீ வச்சு ஆரம்பின்ட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டு, நம்ம வே ஆஃப் லேர்னிங் எப்படி கற்றுக்குறோம் அந்த விஷயத்த, அதனால அவங்களுக்கு ப்ராஃபிட் ஆகுதா, அதுக்கப்புறம் தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபேமிலி சப்போர்ட்டுன்றது இந்த ஃபீல்டில் ரொம்ப முக்கியம். ஏன்னா காலையில் ஒரு 4:30க்கு நீங்கள் ஒரு மண்டபத்துக்கு போய் மேக்கப் பண்ணணுன்னா கண்டிப்பாக யாருன்னா கூட உங்களுக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், கூட வரணும். ஆமாம்,
அண்டு இப்போ சின்ன சின்ன பசங்களாக இருந்தால் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு அவங்க ஹஸ்பண்டு அவங்களுடைய டிபெண்ட் இருந்தால் தான் அவங்க இந்த ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ண முடியும், போயிட்டு ஒர்க் பண்ண முடியும்.
வீட்டில் குழந்தைங்கள பார்த்துட்டு இருந்தா தான் நம்ம வெளியில் போயிட்டு வேலை பார்க்க முடியும். அந்த மாதிரி சப்போர்ட்லாம் உங்களுக்கு நல்லா கிடச்சிதுங்களா?
அதுதான் ஓரளவுக்கு கிடச்சிருக்கு.
ஓரளவுக்கு கிடச்சிது. ஆனால் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேணாம் என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னா ஓகே அம்மா அப்படின்வாங்க.
ஆரம்பித்த உடனே தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஓ பரவாயில்ல நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஆகுது. ஒரு
உங்களுக்கு வந்து இன்டோர் மேக்கப்லாம் அதிகமாக வருமா, இல்லை வெளியிலலாம் போகிறதுக்கு அதிகமாக போவீங்களா?
ஸ்டார்டிங்கில் அவங்க கூப்பிட்ற இடத்துக்கும் போய் பண்ணணும், இங்கேயும் வந்து பண்ணணும். நம்ம ஓரளவுக்கு சஸ்டெயின் ஆகிட்ட அப்புறம் தான் நீங்கள் இங்கே வந்துருங்கன்னு சொன்னாலும் வருவாங்க. நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு நம்ம ஃபினிஷிங் பார்த்துட்டு ஓகே நம்மளுக்கு இவங்கக்கிட்ட தான் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அவங்க நம்ம பார்லருக்கு தான் வருவாங்க.
வந்துடுவாங்க. இப்போ ஒரு முறை அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் அவங்க சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க.
ஆமாம், அவங்க ரெக்கமெண்டேஷன் தான் முக்கியம், நம்மளுடைய ஒர்க்கு தான் முக்கியம்.
நம்மளோட ஒர்க் அவங்களுக்கு பிடிச்சிச்சு.
இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 5000 மேக்கப்புக்கு வராங்கன்னா பார்க்குறவங்க வந்து அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் நீ எங்கே மேக்கப் பண்ணேன்னு தான் கேட்பாங்களே தவிர நீ என்ன அமௌண்ட்டுக்கு பண்ணேன்னு எல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆமாம், கேட்க மாட்டாங்க.
நீ எந்த பார்லரில் ஒர்க் பண்ண இவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது மூலிமா தான் பார்லர் எங்களது உள்ளே தான் இருக்கும், காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே இருந்தாலும் கஸ்டமரு ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமர்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருப்பாங்க.
ஆமாம், உள்ளதான் இருக்குது, நாங்கள் வரும்போதே பார்த்தோம். Okay, super ma'am. அந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ்லாம் சொல்லி வந்திருக்காங்களா? இப்போ புதுசாகவும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்களா உங்களுக்கு?
ரெண்டு விதமாக தான். 50% வந்து அவங்க மற்றவங்க சொல்லி வர்றவங்க தான்.
மற்றவங்க சொல்லி வருவாங்க.
தெரியாமல் வர்றவங்க போர்டை பார்த்து ஐயோ வேறு எங்கேயும் பார்லர் இல்லையேன்னு உள்ளே வருவாங்க.
போர்டு
பட் அவங்க சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் கண்டிப்பாக ரிப்பீட் பண்ணுவாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பார்லர் வைக்கிறதுக்கு முன்னாடி ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டிலே இருந்திருப்பீங்க. பார்லர் வச்சதுக்கப்புறம் நிறைய சம்பாதிப்பேன்.
ம் ம்
உங்களோட வருமானத்தை வீட்டுக்கு எப்படி செலவு பண்ணுறீங்க?
ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் வந்து உங்களுக்கு அப்படியே எடுத்த உடனே வருமானம்லாம் வந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படியே டெவலப் ஆகும். நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண இன்னும் கொஞ்சம் ஆசை அதிகமாகும். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும், நிறைய கற்றுக்கணும், நம்ம நிறைய சம்பாதிக்கணுன்ட்டு.
இன்னும் நிறைய சம்பாதிக்கணும்.
அண்டு இப்போ உங்களுக்கு எதுனா ஒரு பொருள் தேவை, இப்போ இந்த செயின் தேவைப்படுதுன்னா நீங்கள் எதுவுமே செய்யாமல் வீட்டில் இருந்தோம்னா நீங்கள் அது உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டு கெஞ்சி தான் வாங்கணும். இப்போ உங்ககிட்ட நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுன்னா நீங்களே பர்சனலாக வாங்கிக்கலாம், தேவையான பொருளை நீங்கள் வாங்கிக்கலாம், வீட்டுக்கு செலவு பண்ணலாம், பசங்களுக்கு எக்ஸ்ட்ரா எதுனா ஆக்டிவிட்டீஸ் சேர்த்து விடலாம், அதுக்கு செலவு பண்ணலாம்.
நம்மளுக்கு தேவையான பொருள் நம்ம வாங்கிக்கலாம், வீட்டுக்கும் செலவு பண்ணலாம்.
சும்மா வீட்டில் இருக்கிறது இந்த மாதிரி கற்றுக்கிட்டு எதுனா சம்பளம் பண்ணிங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஃபேமிலிக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ பியூட்டிஷியன் கற்றுட்ருக்கேன். என்ன மாதிரி கற்றுக்கிற பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, இப்போ ஜென்ரலாகவே நீங்கள் நம்ம ஊர் நம்ம சிட்டிஸ்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பார்லர் வச்சுருக்காங்க, பியூட்டிஷியன்னா ஜென்ஸுக்கு லேடிஸ் விட்டுருங்க, ஜென்ஸுக்கு முன்னாடி அது வந்து வேறு விதமாக தான் சிலர் அப்படி தான் நினைப்பாங்க. இப்போ பியூட்டிஷியன்னா அவங்களுடைய தாட்டே வேறு மாதிரி தான் இருக்கும். பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதுக்கு ஒரு ஃப்ரேம் இருக்குது. பியூட்டிஷியன்னா சிலர் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தான் பார்ப்பாங்க. நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு இப்போ ஜென்ரலாக ஒரு கூகுளில் போட்டோம்னாவே நிறைய கால்ஸ் எல்லாம் கூட வரும், தப்பாக ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி. இந்த ஃபீல்டில் வந்து அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது பெண்களுக்கு. பியூட்டிஷியன்னா நீங்கள் சோஷியல் மீடியாலலாம் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சில சிக்கல்கள் இந்த ஃபீல்டில் வரதான் செய்யும். அதை சமாளித்து நீங்கள் மேலே வந்து சஸ்டெயின் ஆனீங்கன்னா தான் நல்ல ஒரு ஃபீல்டு, நல்ல லாபகரமான பிஸ்னஸாக இருக்கும்.
நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம் அப்படின்னா அப்பயும் நம்மளை பார்த்து பேசுவாங்க, வேற மாதிரி இருக்கும்.
அதுக்கான மதிப்பு, நம்மளுடைய மதிப்பு கொஞ்சம் உயர்த்தி தான் பேசுவாங்க. ம்
எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கற்றுக்க போகும்போது நீங்கள் ஏம்மா இப்படி வரீங்க, லிப்டிக் போகணும், ஒரு பியூட்டிஷியன்னா உங்களை பார்த்தோன்னே ஒரு பியூட்டிஷியன் மாதிரி தெரியணும், அப்படி வரணும், நீங்கள் இப்படிலாம் வரக்கூடாது அப்படின்றாங்க.
ம் ஆமாம்.
எங்கள் லிப்டிக் போகிறதுக்குலாம் ஒரு மாதிரி இருக்குதுங்க மேம், நாங்கள் வரும்போதெல்லாம் பார்ப்பாங்க, எதனா பேசுவாங்க, அதெல்லாம் பற்றி கவலைப்படக்கூடாது, நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுது உங்கள் மனசுக்கு, அந்த மாதிரி இருங்க, நீங்கள் நல்லா பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் நீங்கள் பியூட்டிஷியன் சொல்லிட்டு மற்றவங்க பார்க்கும்போது தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ தெரியணும். ஆ எஸ், கரெக்டு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
அது எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அது மாதிரி மோட்டிவேஷ்னலாக நிறையா பேசுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் நீங்களும் சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இப்போ உங்கள் கடைக்கு வரணும் அப்படின்னா எப்படி location வருதுங்க மேம்?
ம் எங்களுடைய ஷாப் வந்து இங்கே வாலாஜா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் சோளிங்கர் ரோடில் கோவை ஜூஸுன்னு இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸில் தான் எங்களுடைய ஷாப் இருக்குது. Womaniya Beauty Care, Walajapet Komati ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நாங்கள் வந்து இங்கே என்னுடைய டாட்டர் வந்து பரதநாட்டியம் கிளாஸு, வெஸ்டர்ன் கிளாஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து Kalathmitha School of Dance அப்படின்னு ரன் பண்ணிகிட்ருக்கோம். மாடியில் இருக்க கிளாஸு.
ஓகேங்க மேம்.
அங்கே பேட்ச் பேட்சாக ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. ஒரு 100 மெம்பர்ஸு படிக்கிறாங்க.
என்ன மாதிரி டான்ஸ்லாம் சொல்லி தராங்க மேம்?
பரதநாட்டியம் சொல்லித்தரோம், சினி சாங்ஸுக்கும் சொல்லித்தராங்க, வெஸ்டர்ன் டான்ஸுக்கும் தனித்தனியாக அதுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. ம் ஆ பார்த்துருப்பீங்க.
நாங்களும் பார்த்தோம், சூப்பராக டான்ஸ்லாம் சொல்லி தராங்க. இப்போ வேற எங்கே பிரான்ச்சில் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் மேம், இப்போ வேலூரில் காந்தி நகரில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம் இன்றைக்கி. சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
அங்கே என்ன மாதிரி டான்ஸ் எல்லாம் சொல்லி தராங்க இப்போ?
அங்கே வந்து இவங்க வந்து டான்ஸ் கிளாஸ் மட்டும் இல்லாமல் ஒரு 4 ஸ்கூலில் டான்ஸ் டீச்சராகவும் ஒர்க் பண்ணுறாங்க அவங்க. சிஸ்ட்ரியில், அப்புறம் தக்ஷீலா ஸ்கூல் ஆஃப் டான்ஸ் தக்ஷீலா வேலூரில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்புறம் ஷோலிங்கரில் ஒரு 2 ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே, சூப்பருங்க மேம்.
ம்
ஸ்கூல்லேயும் ஒர்க் பண்ணுறாங்க, வெளியிலையும் கிளாஸும் எடுத்துட்டு இருக்காங்க.
கிளாஸ் பர்சனலாகவும் கிளாஸ் எடுக்கிறாங்க. வீக்கெண்ட்ஸில் கிளாஸஸ் இருக்கும் உங்களுக்கு.
ஸ்கூலில் பரதநாட்டியம் மட்டும் சொல்லி தராங்களா இல்லை வெஸ்டர்ன் அந்த மாதிரி சொல்லி தராங்களா?
ஸ்கூல்ஸில் எப்படி அவங்க கேட்குறாங்கன்றது ஆனுவல் டேக்காக சில ஸ்கூல் கேட்பாங்க, சில ஸ்கூல்ஸ் வந்து பரதநாட்டியம் மட்டும் கேட்பாங்க. இங்கே வந்து ட்ரெடிஷ்னலாகவும் சொல்லிக் கொடுக்குறோம், மாடர்னைஸ்டாகவும் சொல்லிக் கொடுக்குறோம். ரெண்டு விதமாகவும் சொல்லித் தரோம் நாங்கள்.
இப்போ ரெண்டு டான்ஸுமே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
ம் ஆமாம், சிலர் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அடவு அப்படின்னு போயிட்டுனா இந்த காலத்து ட்ரெண்டுக்கு பசங்களுக்கு சிலருக்கு சூட் ஆகாது. அட்வான்ஸாக சிலர் எதிர்பார்ப்பாங்க. அது மாதிரியும் சொல்லித்தரோம், ட்ரெடிஷ்னலாகவும் கற்றுக்கலாம்.
ஓகே, சூப்பருங்க.
நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். மந்த்லி ஒரு 2 ப்ரோக்ராம்ஸ் வரும்.
நல்லா போயிட்டுருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக.
ஓகே, தேங்க்யூங்க மேம் இதை பேட்டி கொடுத்ததுக்கு.
ம், நன்றி.
உங்களோட ஷாப் வந்து எங்கே இருக்குன்னு அட்ரஸ்லாம் சொல்லியிருக்காங்க.
நாங்கள் வந்து ஃபேன்சி ட்ரெஸ்ஸில் வந்து இங்கே இந்த மாதிரி சிவன், பார்வதி அம்மன் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸும் வச்சுருக்கோம். ஒரு 150 ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. இதெல்லாம் ஸ்கூலுக்கு சில டாபிக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து இங்கே ரெண்டட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
மாறு வேட சுற்றுலா ஸ்கூலில் பசங்க போடுவாங்களே அந்த ட்ரெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்கிது.
ஆ
அப்புறம் நகை செட்ஸும் பார்த்தீங்கன்னா கிடைக்குது. எல்லா மாடல் நகை எப்படி பரதநாட்டியத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங் மாடலும் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குது இவங்கக்கிட்ட. நீங்கள் வந்து வாடகைக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். நகை செட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா மாடலும் நகை செட்டும் கிடைக்குது. இப்போ இங்கே டான்ஸ் கற்றுக்க வர பசங்களாக இருக்கட்டும், இல்லை உங்களோட ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்க, இனிமேல் வர கஸ்டமருக்கு அவங்க எல்லாருக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம். இங்கே கஸ்டமராக வந்தவங்க நிறைய பேர் ரிப்பீட்டடாக வரவங்க தான் இருப்பாங்க.
Regular customer,
regular customer இருப்பாங்க. அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு எதனா ஃபங்க்ஷன்னா அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புகிறவங்க. நம்ம நல்லா ஒர்க் பண்ணுறோன்னு தெரிஞ்சாவே ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமர்ஸ் வந்துட்டு தான் இருப்பாங்க. நாங்கள் என்னன்னா இங்கே சர்வீஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இங்கே photoshoot makeup, party makeup, elegant makeup, engagement makeup, முகூர்த்தம் முடிஞ்ச உடனே அவங்க வெட்டிங் ஷூட்டுக்கான மேக்கப்பு, அதுக்கப்புறம் சீமந்தம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்த பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு பர்த்டே, எல்லாமே கண்டினியூஸாக வரவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எப்படியும் அவங்க ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு வராங்கன்னா அடுத்தடுத்த ஃபங்க்ஷனுக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு மேக்கப் போட்டுக்குவாங்க. அது வரைக்கும் கண்டினியூஸாக வர்ற கஸ்டமர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க.
ஃபேமிலி டாக்டர் மாதிரி ஃபேமிலி பியூட்டிஷியன் நீங்கள் அப்படியே ரெகுலராக இருக்காங்க.
ம்.
அவங்க கல்யாணத்துக்கு மேக்கப் பண்ணாங்கன்னா அப்புறம் சீமந்தம், குழந்தை பிறந்தா குழந்தை கூட நிறையா இப்போ ஃபோட்டோஸ்லாம் நிறையா வந்துட்டுருக்கு இல்லையா?
ஃபோட்டோ ஷூட்டு ஃபஸ்ட் மந்த்து ஒவ்வொரு மந்த்துக்கும் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க.
ஆமாம், ஃபோட்டோ ஷூட் அந்த ஃபஸ்ட்டு, ஆமாம் அந்த மாதிரி அந்த திங்ஸ் எல்லாம் வேறு வாடகைக்கு கொடுத்துட்ருக்காங்க.
அதனுடைய திங்ஸும் இங்கே இருக்குது.
அப்புறம் அவங்களோட குழந்தைக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பர்த்டே அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இவங்க பண்ணிகிட்ருக்காங்களாம். இப்போ ஏற்கனவே ரெகுலராக வர கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன சர்வீஸ் பண்ணுறீங்கன்னு தெரியும். இப்போ புதுசாக நாங்கள் வரப்போகிறோம், உங்ககிட்ட என்ன இருக்குது, என்னென்ன சர்வீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னென்ன சர்வீஸ் வச்சுருக்கீங்க?
ம் ம். இப்போ புதுசாக வர்ற கஸ்டமர்ஸ் வந்து நம்ம ஊர் சரௌண்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மந்த்லி ஃபேஷியல் பண்ணிக்கிறவங்க அந்த மாதிரியெல்லாம் யாரும் கிடையாது. மேரேஜ் ஃபிக்ஸ் ஆன அப்புறம்தான் அவங்களுக்கு பியூட்டி பார்லர் போகணுன்ற எண்ணமே வரும். அப்படி வர கஸ்டமருக்கு நாங்கள் ஐப்ரோஸு, ஃபேஷியலு, டீடேனு, அதுலேருந்து ஹேர் ரிமூவல் அதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு 2 மந்த்ஸு ஃபேஷியல், அந்த 2 மந்த்ஸுலேருந்து அவங்களுக்கு ஃபேஷியல் எடுத்துகிட்டு அண்ட் மேக்கப் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக தான் போவாங்க.
ரொம்ப அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸே வேற மாதிரி தெரியும்.
ம். ஆமாம், கண்டிப்பாக அவங்க ஹஸ்பண்டு
2 மாதம் இத்தனை வருஷமாக சேர்த்து வச்சிருந்த அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரிமூவ் பண்ணி அனுப்புறீங்க இல்லையா?
அவங்களுக்கே ஒரு செல்ஃபாகவே ஒரு ஐயோ நானா அப்படின்னு ஷாக் ஆகிட்டு பார்க்குறவங்களாம் இருக்காங்க.
நானும் நிறைய நீங்கள் ஃபோட்டோலாம் போட்டதை பார்த்துருக்கேன்.
ஆ,
அவங்க ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும், அப்புறம் மேக்கப் அப்புறம் வேற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும்.
வேறு மாதிரி இருக்கும். அவங்க ஒரு நாள் அந்த நாள் அவங்க ஒரு ஹீரோயின் மாதிரி ஃபீல் பண்ணணும், அதுதான் எங்களுக்கு வேணும்.
ஆமாம், ஒரு மாடல் மாதிரி தானே காமிக்கிறீங்க.
அண்டு வந்து மற்ற பார்லர் விட எங்ககிட்ட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
நீங்கள் ஓன் பார்லருன்றதுனால வாடகைலாம் கொடுக்க தேவையில்ல, அதனால்
எங்களுடைய ஷாப் ஓன் ஷாப்பு, ரெண்டட் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. அண்ட் ஒர்க்கருக்கு வச்சுட்டு செய்யலை நாங்கள். அதனால் நாங்கள் அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கஸ்டமருடைய ப்ரைஸில் கம்மி பண்ணி தான் பண்ணித்தரோம்.
கம்மி பண்ணிக்கிறீங்க. ஓகே மேம், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இப்போ ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி வந்தால் சர்வீஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஒரு அழகாகவே சொன்னீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்லருக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப கம்மி ரேட்லேயே பண்ணி தந்துட்டுருக்காங்க. ஏன்னா ஓன் ஷாப் வச்சுக்கிறதுனால கஸ்டமர்கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரைஸ்லாம் வாங்குறதில்ல, ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் ப்ரைடல் மேக்கப்னாவே நம்ம 15,000 25,000ன்னு சொல்லுவோம். ஆனால் மேம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 3,000 ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யாருக்காவது திருமணம் நடக்க போகுது அப்படின்னா அவங்களும் ப்ரைடல் மேக்கப் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பண்ணிக்க சொல்லி நீங்களும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை.
உமேனியா பியூட்டி பார்லருக்கு வந்திருக்கும் வரவிருக்கும் வந்த கஸ்டமர்கள் அனைவருக்கும் நன்றிகள். kana tv யூடியூப் சேனல்ஸை நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோவை எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பண்ணுங்க.